திருச்சி எஸ்பி வருண்குமார் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டுமென உள்துறை அமைச்சகத்திற்கு வழக்கறிஞர் ஒருவர் புகார் கடிதம் அனுப்பியுள்ளார். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு நாம் தமிழர் கட்சியின் முக்கிய பிரமுகரான சாட்டை துரைமுருகன் கைது செய்யப்பட்டு திருச்சி மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். அதே நேரத்தில் திருச்சி எஸ்பி வருண்குமார் ஐபிஎஸ் சாட்டை துரைமுருகனின் செல்போன்களில் இருந்த ஆடியோக்களை எடுத்து கசியவிட்டதாக Seeman கூறியது பரபரப்பை ஏற்படுத்தியது. மேலும் குறிப்பிட்ட சில சாதியினரை சாதி வன்மத்துடன் எஸ்பி வருண்குமார் அணுகி வருவதாக Seeman கூறியது மேலும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனை அடுத்து திருச்சி மாவட்ட எஸ்பி வருண்குமார், புதுக்கோட்டை எஸ்பியும் வருண்குமாரின் மனைவியுமான வந்திகா பாண்டே ஆகியோரை சில எக்ஸ் கணக்குகளில் இருந்து ஆபாசமாகவும் தரக்குறைவாகவும் விமர்சித்து சமூக வலைதளங்களில் பதிவுகள் வெளியிடப்பட்டன. தொடர்ந்து தன்னையும் தனது குடும்பத்தினரையும் நாம் தமிழர் கட்சி ஆதரவாளர்கள் தரக்குறைவாக விமர்சிப்பதாக கூறிய வருண்குமார் மேலும் தன்னையும் தனது குடும்பத்தினரையும் ஆபாசமாக சித்தரித்து சமூக வலைதளங்களில் வெளியிட்ட சுமார் ஐம்பது பேரின் பட்டியலை பகிர்ந்து யாரையும் விடப்போவதில்லை என தெரிவித்திருந்தார். இவ்வாறு இரு தரப்பினர்களுக்கிடையே தொடர்ந்த சமூக வலைதள மோதல்கள் குறைந்து இருதரப்பும் அமைதியாக இருந்த நிலையில் தற்போது மீண்டும் மோதல் வெடித்துள்ளது. சண்டிகரில் பிரதமர் மோடி, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தொடங்கி வைத்த I P S அதிகாரிகள் மாநாடு மீண்டும் மோதலை ஏற்படுத்தியிருக்கிறது. இதில் பேசிய திருச்சி எஸ்பி வருண்குமார் சைபர் குற்றங்களால் தனது குடும்பம் பாதிக்கப்பட இருப்பதாகவும் அதற்கு நாம் தமிழர் கட்சி காரணம் என்றும் பிரிவினைவாதத்தை தூண்டும் அந்த கட்சியை கண்காணிக்க வேண்டும் என்றும் கூறியிருந்தார். இதற்கு பதிலடி கொடுத்த Seeman, நாம் தமிழர் கட்சி பதிவு செய்யப்பட்ட கட்சி என்றும் பதிமூன்று ஆண்டுகளாக தனித்து போட்டியிட்டு முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகளை பெற்றிருக்கும் எங்களை பிரிவினைவாத இயக்கம் கண்காணிக்க வேண்டும் என்று எப்படி கூறலாம் என்றும் மோதுவோம் என்றாகிவிட்டது, வா மோதுவோம் என சவால் விடுத்தார். இதையடுத்து நாம் தமிழர் கட்சி Seeman திருச்சி எஸ்பி வருண்குமார் இடையே மோதல் மீண்டும் கிளம்பியிருக்கிறது. இந்த நிலையில் சண்டிகரில் நடைபெற்ற எஸ்பிக்கள் மாநாட்டில் வருண்குமார் அச்சுறுத்தும் வகையில் பேசியதாகவும் அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி மத்திய உள்துறை அமைச்சகத்திற்கு வழக்கறிஞர் கண்ணன் என்பவர் புகார் அனுப்பியிருக்கிறார்.